வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்திருக்கக்கூடிய ஹோட்டல் திருச்சியில் இருக்கக்கூடிய சரஸ்வதி கஃபே தாங்க. இந்த ஹோட்டல் பார்த்தீங்கன்னாக்க திருச்சி ரயில்வே ஜங்ஷனுக்கும் மத்திய பேருந்து நிலையத்திற்கும் இடையில இருக்குதுங்க. 1954ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஹோட்டல் 70 வருட பாரம்பரியம் மிக்கதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சாப்பாடுடைய விலை அன்லிமிட்டெட் சாப்பாடு 110 ரூபா. சாப்பாடு நல்லா சுட சுட இருந்துச்சுங்க. 2 பொரியல் ஒரு கூட்டு வச்சாங்க, ஒரு அப்பளம், பருப்பு பாயாசம். ஃபஸ்ட்டு நெய் ஊற்றுனாங்க. அதன் பிறகு சாம்பார் ஊற்றுனாங்க. இந்த ஹோட்டலில் நான் ஏற்கனவே சாப்பிட்ருக்குறேன். அந்த பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்ருப்பேன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு என்ன டேஸ்ட்டு சாம்பார் இருந்துச்சோ அதே டேஸ்ட்டு இன்றைக்கி மெயின்டைன் பண்ணுறாங்க. சாம்பார் சும்மா சூப்பராக இருந்துச்சுங்க. சாப்பிட்றதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு சாம்பார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல் இருந்துச்சு, அது சூப்பராக இருந்துச்சுங்க. அப்பளம் நல்லா பெரிய அப்பளமாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப உருளைக்கிழங்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் அதிகபட்சம் சாம்பார்லேயே நிறையா சாப்பிட்டேன். ஏன்னா சாம்பார் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, சாம்பார்லேயே சாப்பிட்டேன். அப்புறம் கொஞ்சோண்டு வத்த குழம்பு வாங்கிட்டேங்க. வத்த குழம்பும் அருமையாக இருந்துச்சு. நல்லா காரசாரமாக சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ரசம் வாங்கிக்கிட்டேன். ரசமும் நல்லா இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் பருப்பு பாயசத்தை ஊற்றி அப்பளத்தை போட்டு ஒரு நசுக்கு நசுக்கி அப்பளத்தையும் பாயசத்தையும் பிசைஞ்சு சாப்பிட்டா ஆஹா சூப்பராக இருந்துச்சுங்க. அருமையாக இருந்துச்சு. நான் எப்போதுமே பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் சரி, ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, ஹோட்டலாக இருந்தாலும் சரி, பாயசத்தை ஊற்றி அதில் அப்பளத்தை போட்டு அப்படி அடித்து சாப்பிட்டோம்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி தான் நான் சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் கடைசியாக கொஞ்சம் மோர் வாங்கிக்கிட்டேன். அதுவும் மோரும் சூப்பராக இருந்துச்சு. உண்மையிலே ஒரு 70 வருட பாரம்பரியம் மிக்க ஒரு ஹோட்டலில் 110 ரூபாய்க்கு இது மாதிரி சாப்பாடு கொடுக்குறது ஒரு பெரிய விஷயந்தான். சாப்பாடு நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஜிகர்தண்டா சாப்பிட்லான்னு சொல்லிட்டு மதுரை ஹனிஃபா ஜிகர்தண்டாவுக்கு தான் வந்திருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஜங்ஷன், ரயில்வே ஜங்ஷனுக்கு பக்கத்துலேயே இருக்குது.
இது வந்து இங்கே வந்து ஸ்பெஷல் வந்து 90 ரூபாங்க. சாதா வந்து 40 ரூபா. நான் ஸ்பெஷல் தான் ஒன்று வாங்கினேன். என்னால் சாப்பிட முடியல, அவ்வளோ நேரம் சாப்பிட வேண்டியதாக இருந்துச்சு. அவ்வளோ குவான்டிட்டி அதிகமாகவே இருந்துச்சு. 90 ரூபாய்க்கு நல்லாவும் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நானும் நின்றுக்கிட்டு சாப்பிட்டு பார்க்குறேன், உட்காந்து சாப்பிட்டு பார்க்குறேன், தீரலைங்க. அவ்வளோ நேரம் சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு. உண்மையிலே 90 ரூபாய்க்கு கொடுத்த காசுக்கு ஒர்த்து தாங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் TK Senthil.